ChuChu TV கதை நேரம்.
குட்டி பையன் சாச்சா எழுதுறத நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தான். அது ரொம்ப கஷ்டம்னு அவனே நினைச்சுக்கிட்டு இருந்தான். அவன் எழுதுறத தட்டி கழிக்க ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டே இருந்தான்.
சாச்சா, என்கிட்ட புது பென்சில்ஸ் இருக்கு. அத வச்சு நீ யாருக்காவது கடிதங்கள் எழுதலாமே.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, எழுதுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் இன்னொரு நாள் முயற்சி பண்றேன். ஏன்னா நான் இப்ப விளையாட போறேன். <laughs>
சாச்சாவோட அம்மாவுக்கு சாச்சா எழுதி பழகிறது எவ்வளவு முக்கியம்னு ரொம்ப நல்லாவே தெரியும்.
சாச்சா எப்ப பாரு காரணம் சொல்லிக்கிட்டே இருக்கான். அதுவும் நான் எழுதுன்னு சொன்னா போதும்.
நாம ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். அப்பதான் சாச்சாவுக்கு எழுதுறது சுலபம்னு அது மகிழ்ச்சின்னு தெரிய வரும்.
சாச்சாவோட பெத்தவங்க மிஸ் டோரத்திய சந்திக்க போனாங்க. அவங்க தான் சாச்சாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஆசிரியை.
மிஸ் டோரத்தி, எழுதுறது ரொம்ப கஷ்டமான வேலைன்னு சாச்சா நினைக்கிறான். எப்போ அவனை எழுத சொன்னாலும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அதை தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்கான்.
கவலையே படாதீங்க. நம்ம சாச்சாவுக்கு எழுதுறது சந்தோஷம்னு புரிய வைக்கலாம்.
அதே நாள்ல மிஸ் டோரத்தி சாச்சாவோட வகுப்புக்கு போனாங்க.
குழந்தைகளா, எத்தனை விரல்கள் நம்ம கைகள்ல இருக்கு? சாச்சா, உன்னால சொல்ல முடியுமா?
நம்ம கிட்ட 10 விரல் இருக்கு மிஸ் டோரத்தி. ஒவ்வொன்றுத்திலும் 5 விரல்கள் இருக்கு.
நீ சரியா சொன்ன சாச்சா. ஆனா உங்களோட விரல்கள் ரொம்ப பலம் வாய்ந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? பல வேலைகளை செய்யறதுக்கு அது உங்களுக்கு உதவியா இருக்கும். அதனாலதான் நாம் அதுக்கு இன்னும் பலத்தை கூட்டணும். சீக்கிரம் வா சாச்சா, அது எப்படின்னு நான் உனக்கு சொல்லித்தரேன்.
மிஸ் டோரத்தி சாச்சாவுக்கு விரல்களை வச்சு எப்படி ஓவியம் வரையறதுன்னு காமிச்சாங்க.
அந்த வண்ணத்துக்குள்ள உங்க விரல்களை வையுங்க. இப்போ அத காகிதத்துல அழுத்துங்க.
ரொம்ப பிரமாதம். நீ இப்போ உன்னோட விரலை மறுபடியும் அந்த வண்ணத்துக்குள்ள வை. அந்த விரலால ஏன்னு எழுதணும்.
<laughs> இதுவும் கொண்டாட்டமா தான் இருக்கு. <laughs>
சாச்சா தன் பேரை வண்ணத்துல எழுதி சந்தோஷப்பட்டான். மிஸ் டோரத்தி அதுக்கப்புறம் சாச்சாவை மணல் திட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அவங்க சாச்சா கிட்ட மணல்ல எப்படி எழுத்துக்களை எழுதலான்னு காமிச்சாங்க.
இங்க வா சாச்சா, இந்த மணல்லையும் எழுத்துக்களை எழுதி பார்க்கலாம்.
A B. அடடா, இது ரொம்ப நல்லா இருக்கே.
ஆசிரியை டோரத்தி சீகா கூட விளையாடுற இன்னொரு விளையாட்டையும் சொல்லி கொடுத்தாங்க.
சாச்சா, நீ ஒரு எழுத்த சீக்காவோட முதுகுல எழுதணும். அதுவும் உன்னோட விரலால. நீ எழுதுனது என்ன எழுத்துன்னு சீக்கா யூகிச்சு சொல்லணும்.
Okay miss Dorothy. சீகா, சொல்லு பார்க்கலாம், நான் என்ன எழுத்து எழுதுனேன்?
நீ எழுதுன எழுத்து எஸ், சரியா சாச்சா? அது எனக்கு கிச்சு கிச்சு மூட்டுச்சு.
மிஸ் டோரத்தி சாச்சாவுக்கு அடுத்தது காற்றுல எப்படி எழுத்துக்களை எழுதலான்னு காமிச்சாங்க. தண்ணிலையும் எழுதி காட்டினாங்க.
எங்க இத பண்ணு சாச்சா. நாம காத்துலயும் தண்ணிலையும் எழுதி பார்க்கலாமா?
அப்புறம் மிஸ் டோரத்தி சாச்சாவை வச்சே பிரம்மாண்டமான எழுத்துக்களை தானியங்கள்ல எழுதி காமிச்சாங்க.
கம் ஆன் சாச்சா, அந்த எழுத்துக்களை எல்லாம் தாண்டி வா பார்க்கலாம்.
<laughs> A B C.
இப்ப சாச்சா பல வித்தியாசமான வழிகள்ல எழுத்துக்களை எழுதி சந்தோஷப்பட்டான். அவன் விரல்கள் முன்ன விட பலமானதா அவன் உணர்ந்தான்.
<laughs> சக்சஸ்னா வெற்றி. ஆ
இப்ப அவனுக்கு எழுத்துக்கள் மேல விருப்பம் இருக்குன்னு புரிஞ்சுது.
A B.
அதுக்கப்புறம் மிஸ் டோரத்தி வண்ண பென்சில்கள் நிறைஞ்ச ஒரு டப்பாவை சாச்சாவுக்கு கொடுத்தாங்க.
சாச்சா, உனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வண்ணத்தை எடுத்துக்க. அத வச்சு சில எழுத்துக்களை இந்த புத்தகத்துல எழுது.
அப்படியே செய்யற மிஸ் டாரதி.
சாச்சா ஒரு பிரகாசமான நீல நிற பென்சிலை எடுத்து சில எழுத்துக்களையும் எழுத ஆரம்பிச்சான். அவனே ஆச்சரியப்படுற அளவுக்கு எழுதுறது அவனுக்கு சந்தோஷமாவும் சுலபமாவும் தெரிஞ்சுது.
இங்க பாத்தீங்களா மிஸ் டாரதி, எழுதுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப எனக்கு கொஞ்சம் கூட கஷ்டமாவே தெரியல. சொல்ல போனா எனக்கு இது ரொம்ப சுலபமா தெரியுது.
சாச்சா அன்னைக்கு வீட்டுக்கு போன உடனே அவன் அம்மாவையும் அப்பாவையும் அவன் ரொம்ப ஆச்சரியப்படுத்தினான்.
அம்மா, அப்பா, இங்க பாருங்க, இந்த காகிதத்துல உங்க பேரெல்லாம் எழுதியிருக்கேன் பாருங்க.
நீ கலக்கிட்ட சாச்சா.
நாங்க உன்னை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறோம்.
அதுக்கப்புறம் சாச்சா எழுதுறத விரும்ப ஆரம்பிச்சான். அதுவும் இல்லாம நிறைய எழுத்துக்களையும் வார்த்தைகளையும் தன் புத்தகத்துல அவன் எழுதினான்.
எழுதுறது சுலபமாவும் சந்தோஷமாவும் இருக்கு. இது படிக்கிற மாதிரி சுலபம் தான். A B C. இனிமே நான் எப்பவும் எழுதுறத நினைச்சு கவலையே பட போறதில்ல.
சாச்சா எப்பவும் சாப்பாட்டை வெறுக்கிறவன். காய்கறிகளையோ பழத்தையோ சாப்பிட சொல்லி அவனை சொன்னா ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு இருப்பான். அதோட அவங்க அம்மா ஆரோக்கியமான சாப்பாடை கொடுத்தா எப்பவுமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவான்.
எனக்கு கேரட்ஸும் கீரையும் பிடிக்காது. வேண்டாம், எனக்கு ஆப்பிள்ஸ் தேவையில்லை. எனக்கு வாழைப்பழமும் ஆரஞ்சு பழமும் கூட வேண்டாம்.
ஒரு நாள் மிஸ் டோரத்தி, சாச்சாவோட டீச்சர், அவங்க கிளாஸ் ரூம்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தாங்க.
பசங்களா, நான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வச்சிருக்கேன். அடுத்த மாசம் நம்மளோட ஸ்கூல்ல ஃபிட்னஸ் டேவை உங்களுக்காக ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம். அதுல நிறைய போட்டிகள் நடக்க இருக்கு. அது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்க அதை முடிச்சீங்கன்னா உங்களுக்கு பரிசுகளும் காத்துட்டு இருக்கு. நாளைக்கே நாம பிராக்டிஸ் ஆரம்பிக்கலாம்.
ஃபிட்னஸ் டேவை நினைச்சு சாச்சா ரொம்ப ஆர்வத்தோட இருந்தான். அவன் ஓட்ட பந்தயத்துல கலந்து பரிசை வாங்கணும்னு நினைச்சான்.
நடக்க போற எல்லா போட்டியிலையுமே நான் கலந்துக்க போறேன். அதுவும் மின்னல் வேகத்துல ஓடி பரிசு வாங்க போறேன்.
அதுக்கு மறுநாள் ஃபிட்னஸ் டேக்காக தயார் பண்ண பசங்க எல்லாருக்கும் மிஸ் டோரத்தி பிராக்டிஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க.
Ready, set, go.
சாச்சாவோட நண்பர்கள் ரொம்ப வேகமா ஓடினாங்க. ஆனா சாச்சாவோ சோர்ந்து போயிட்டான். பாவம், அவனால ரொம்ப வேகமா ஓட முடியல.
மத்தவங்க எல்லாம் ரொம்ப வேகமா ஓடுறாங்க. ஏன் நான் ரொம்ப சோர்வா இருக்கேன்? ஏன் அவங்கள மாதிரி என்னால வேகமா ஓட முடியல?
சாச்சா ரொம்ப சோகமா ஆயிட்டான். ஏன்னா மத்த பசங்களை விட இவன் ரொம்ப சோர்வா இருக்கானேங்கிறத உணர்ந்தான். மரத்து நிழல்ல அவன் ரொம்ப அமைதியா உட்கார்ந்திருந்தான். மிஸ் டோரத்தி சாச்சா அமைதியா உட்கார்ந்திருக்கிறத கவனிச்சாங்க.
சாச்சா, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி உன்னால வேகமா ஓட முடியலன்னு நீ ரொம்ப சோகமா இருக்கியா?
ஆமா மிஸ் டோரத்தி, என்னால வேகமா ஓட முடியல, அதான் கவலையா இருக்கு.
சாச்சா, நீ வேகமா ஓடணும்னு ஆசைப்பட்டனா அதுக்கு நீ உன்னோட உடம்புல கவனம் செலுத்தணும். ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு பசுமையான காய்கறிகளையும் பழ வகைகளையும் நீ கண்டிப்பா சாப்பிடணும்.
ஒரு தடவை நீ சாப்பிட ஆரம்பிச்சிட்டனா போதும், கண்டிப்பா மற்றவங்கள மாதிரியும் உன்னால வேகமா ஓட முடியும். அது மட்டும் இல்லாம நீ பரிசுகளையும் ஜெயிக்கலாம்.
நிஜமாவா மிஸ் டோரத்தி?
ஆமா சாச்சா.
சாச்சா ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு திரும்பி போன உடனே அவங்க அம்மா கிட்ட ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் கேட்டு அவங்கள ரொம்பவே ஆச்சரியப்படுத்திட்டான்.
ஹாய் மாம், நான் இப்ப பழங்களையும் காய்களையும் சாப்பிட விரும்புறேன்.
ஆ, நிஜமாவா சாச்சா?
ஆமா, அதெல்லாம் சாப்பிட்டாதான் என்னால ஆரோக்கியமாவும் வேகமாவும் ஓட முடியும்னு மிஸ் டோரத்தி சொன்னாங்க.
டோரத்தி உன்கிட்ட சரியாதான் சொல்லியிருக்காங்க சாச்சா.
சாச்சா பழங்களையும் காய்கறிகளையும் சாப்பிட ஆரம்பிச்சான், எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாம.
இந்த கேரட்ஸ் ரொம்ப சுவையா இருக்கு. எனக்கு இன்னும் கொஞ்சம் கீரை கிடைக்குமா? என்னோட லஞ்சோட சேர்த்து கொஞ்சம் வாழைப்பழங்களையும் வைங்க. ஆப்பிள்ஸையும் ஆரஞ்சஸையும் கூட வைங்க.
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சாச்சாவால முன்ன விட ரொம்ப ஃபாஸ்டா ஓட முடியுங்கிறத உணர்ந்தான். அதுவும் சோர்வே ஆகாம.
ஏய்,
ஃபிட்னஸ் டே வரும்போது சாச்சா எல்லா போட்டிகள்லயும் கலந்துக்கிறதுக்கு ஆரோக்கியமாவும் தயாராவும் இருந்தான்.
Ready, set, go!
சாச்சா பல போட்டிகள்ல முதல் இடத்துக்கு வந்தான். நிறைய பரிசுகளையும் ஜெயிச்சான்.
ஹுரே! இன்னைக்கு நான் தான் ஜெயிச்சேன். எனக்கு ஆரோக்கியமும் நல்ல வேகமும் இருந்ததுனாலதான் இந்த பரிசு எனக்கு கிடைச்சிருக்கு. மிஸ் டோரத்திக்கு ரொம்ப நன்றி. அவங்க தான் என்ன பழ வகைகளையும் காய்கறிகளையும் சாப்பிட சொன்னாங்க. அதுதான் என்ன ஆரோக்கியமா ஆக்குச்சு. ரொம்ப நன்றி மிஸ் டோரத்தி, நன்றி.
ஒரு நல்ல பாடத்தை சாச்சாவுக்கு மிஸ் டோரத்தி சொல்லி கொடுத்திருக்காங்க. பசுமையான காய்கறிகளையும் பழ வகைகளையும் சாப்பிடுறதுனால ஆரோக்கியமா இருக்கலாங்கிறத அவங்க புரிய வச்சாங்க.